இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள்ளாக முதல் Eviction. நாமினேஷனை தொடங்கிய ஹவுஸ்மேட்ஸ், வெளியேறும் அந்த ஒருவர் யார்? Bigg Boss season Tamil Bigg Boss Tamil season நேற்று தொடங்கிய நிலையில் இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் ஒரு போட்டியாளர் வெளியேற்றப்படுவார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அது யார் என்று தெரிந்து கொள்ள போட்டியாளர்களும் ஆர்வம் காட்டி வருகின்றனர். பிக்பாஸ் தமிழ் சீசன் நேற்று பிரம்மாண்டமாக தொடங்கியது. பலர் தங்களது கனவுகளை நனவாக்க பதினெட்டு போட்டியாளர்கள் பிக்பாஸ் வீட்டுக்குள் காலடி எடுத்து வைத்தனர். கலைஞனுக்கு வாய்ப்பு கொடுக்கும் சிறந்த மேடையாக பிக்பாஸ் உருவெடுத்து வருகிறது. இந்த வரையில் நடைபெற்ற ஏழு சீசன்களில் கலந்து கொண்ட பல கலைஞர்களுக்கு இந்த மேடை புதிய வாழ்க்கையும் கொடுத்திருக்கிறது. உதாரணத்துக்கு சொல்ல வேண்டுமென்றால் சீரியல் நடிகை தாமரையை சொல்லலாம். ஒரு சாதாரண கரகாட்ட கலைஞராக பிக்பாஸ் வீட்டுக்குள் அடியெடுத்து வைத்த தாமரையை இந்த பிக்பாஸ் அவரது வாழ்க்கையை மாற்றி கொடுத்திருக்கிறது. அதே கனவுகளுடன் ஆசைகளுடன் தங்களது வாழ்க்கையை மாற்ற கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்த பதினெட்டு போட்டியாளர்கள் உள்ளே சென்றுள்ளனர். அவர்களில் தயாரிப்பாளர் ரவீந்திர சந்திரசேகர், சாச்சனா நமிதாஸ் மற்றும் தர்ஷா குப்தா, சத்யா, தீபக், சுனிதா, கானா ஜெஃப்ரி, ஆர்ஜே ஆனந்தி, ரஞ்சித், பவித்ரா, தர்ஷிகா, அர்ணவ், அன்ஷிதா, விஜே விஷால், முத்துக்குமரன், சௌந்தர்யா, ஜாக்லின், அருண் பிரசாத் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். அதில் ஆண்கள் ஒன்பது பேர், பெண்கள் ஒன்பது பேர் என சராசரியாக உள்ளதால் பாய்ஸ் வெர்சஸ் கேர்ள்ஸ் ஆக இந்த சீசன் மாறியுள்ளது. அதாவது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையில் நடக்கும் ஆட்டமே பிக்பாஸ் சீசன் எயிட். இந்த பதினெட்டு போட்டியாளர்களில் ஒருவர் இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள்ளாக எலிமினேட் செய்யப்பட உள்ளார். அவர் யார் என்பதில் ஒவ்வொரு போட்டியாளர்களும் குழப்பத்தில் இருக்கின்றனர். ரசிகர்களுக்கு இது அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. இந்த நிகழ்ச்சியை முதன்முறையாக விஜய் சேதுபதி தொகுத்து வழங்குகிறார். இதற்காக அவருக்கு ரூபாய் அறுபது கோடி சம்பளமாக கொடுக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் தான் நேற்றைய முதல் நாள் முடியும் போது போட்டியாளர்களிடம் இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு போட்டியாளர் எலிமினேட் செய்யப்படுவார் என்றார். மேலும் அது யார் என்று தெரிந்து கொள்ள ஆசைப்படாமல் குழப்பமடையாமல் போய் தூங்குங்கள் என்றார். அது யார் என்று தெரிந்து கொள்ள ஒவ்வொரு போட்டியாளரும் ஆர்வமுடன் இருக்கும் நிலையில் Bigg Boss Tamil season eight முதல் ப்ரோமோவை வீடியோவை விஜய் டிவி வெளியிட்டிருக்கிறது. அதில் எலிமினேஷனுக்காக ஒவ்வொரு போட்டியாளரும் மற்றவரை நாமினேட் செய்கின்றனர். இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள்ளாக நடக்கும் முதல் எவிக்ஷனில் சத்யா, ஜாக்லின், அர்ணவ், ரவீந்தர் ஆகியோர் நாமினேட் செய்யப்பட்டுள்ளனர். ஆனால் இவர்களில் ஒருவர் ரவீந்தர் எலிமினேட் செய்யப்பட வேண்டும். இல்லை என்றால் விஜய் சேதுபதியின் மகளான வந்த சச்சனா நேமிதாஸ் Eviction செய்யப்பட வேண்டும். இவர்களை தவிர மற்றவர்கள் விஜய் டிவி பிரபலங்கள், இன்னும் சிலர் கானா பாடகர்கள், பேச்சாளர்கள் என குறிப்பிடத்தக்கது. ஆதலால் ரவீந்திர சந்திரசேகர் அல்லது சச்சனா நேமிதாஸ் ஆகியோரில் யாரேனும் ஒருவர் எலிமினேட் செய்யப்பட வாய்ப்புகள் இருக்கிறது. எனினும் உங்களுக்கு யாரோ இன்னும் தெரிந்தால் இந்த ஒரு வீடியோவை பார்த்துவிட்டு அவங்களுடைய பெயரை கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்கள். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.